பத்மநாபன் சாப்பாட்டு மேசைகளின் வரிசைகளுக்கு இடையே புகுந்து புகுந்து பந்தி விசாரணை செய்து கொண்டிருந்தார். சாப்பாட்டு தினுசுகளின் வகை வகையான வாசனைகள் அவருள் பசியை கிளறிக் கொண்டிருந்தன. இருந்தாலும் அவரால் இப்போது உட்கார்ந்து உணவருந்த முடியாது. இந்த பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தவரே அவர்தான். இந்நிலையில் பந்திக்கு முந்திக் கொண்டு பசியை தீர்த்து கொள்ள முடியாத நிலையில் அவர் இருந்தார். ஒரே மகளின் திருமண வரவேற்புக்கான மாலை விருந்து முடிந்து இரவு விருந்து நடந்து கொண்டிருந்தது. எல்லோருக்கும் சாப்பாட்டு ஐட்டங்கள் சரியாக இலைகளில் வந்து விழுந்து கொண்டிருந்தனவா என்பதை கவனித்து நண்பர்களின் இலைகளில் எவை எவை காலியாகிக் கொண்டிருந்தன என்பதை கவனமாய் கண்டு அவற்றையெல்லாம் இன்னும் ஒரு தடவை பரிமாறச் சொல்ல வேண்டிய கடமை தம்முடையது என்று அவர் கருதிய நிலையில் இப்போதைக்கு தம்மால் சாப்பிட உட்கார முடியாது என்பது கண்கூடான ஒன்றானதால் அவர் பசியை பொறுத்தபடி இங்குமங்குமாய் சுற்றி எல்லோரையும் உபசரித்துக் கொண்டிருந்தார். தமக்கு பிடித்த ஐட்டங்கள் பொதுவாக மற்ற எல்லோருக்குமே பிடித்துதான் இருக்கும் என்கிற ஊகமான கணிப்பில் அவரது விருப்பம் போல் அன்றைய மெனு அமைக்கப்பட்டிருந்தது. சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் கறி, வடகம் போடப்பட்ட கத்திரிக்காய் கூட்டு, மஞ்சள் பூசணி பால் கூட்டு, கொத்தவரங்காய் பருப்பு உசிலி, மாங்காய் பச்சடி, முருங்கைக்காயும் தக்காளியும் போட்டு சாம்பார், மைசூர் ரசம், பிரியாணி, மாங்காய் ஊறுகாய் இவை தவிர பயத்தம்பருப்பு பாயாசம், ஜாங்கிரி, வெங்காய வடை ஆகியவை சின்ன வயசிலிருந்தே பத்மநாபன் சாப்பாட்டு பிரியர்தான். வயது ஆக ஆக அது குறையவே இல்லை என்பதை எண்ணி அவருக்கு சிரிப்பு வந்தது. இப்படி ஒரு விருந்து அளிக்கிற அளவுக்கு வாழ்க்கையில் தம்மால் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதாக அவர் சின்ன வயதில் நினைத்தே பார்த்ததில்லை. தம் வாழ்க்கையில் தாம் எதிர்கொண்ட போராட்டங்களையும் அவற்றை எப்படியோ வெற்றி கொண்டு இறுதியில் ஒரு வீரனாக வெளிவந்து இன்று நாலு பேர் மதிக்க வாழ்ந்து கொண்டிருப்பதையும் நினைக்க நினைக்க அவருள் ஒரு நம்ப முடியாமை பெருக்கிற்று. முயற்சியும் பிடிவாதமும் நோக்கத்தை வைத்தே விடாப்பிடியான உறுதியும் இருப்பின் எந்த கழிசடையும் வாழ்க்கையில் முன்னேறிவிட முடியும் போலும் என்று நினைத்து மறுபடியும் சிரித்து கொண்டார். ஆமாம், கழிசடைதான். அவர் அம்மா அவர் சிறுவனாக இருந்தபோது அப்படித்தான் அவரை கூப்பிடுவாள். அது ஏன் என்று அவருக்கு இன்றளவும் தெரியாது. அம்மாவை பற்றி நினைத்த போது அவருள் துயரம் பெருகியது. வாழ்க்கையில் முன்னேறி இன்று ஓஹோ என்று தாம் கொடிகட்டி பறப்பதை பார்த்து மகிழ அவள் இல்லை என்பது தாங்க முடியாத துயரமாய் சட்டென்று அவர் நெஞ்சை அழுத்தியது. என்ன மிஸ்டர் பத்மநாபன், லேட்டாயிடுத்து, மன்னிக்கணும் என்று குரலை கேட்டு அவர் தம் எண்ணங்கள் கலைந்து திரும்பி பார்த்தார். சென்னையில் மிகப்பெரிய வணிக புள்ளிகளில் ஒருவரான திருப்பதி வாயெல்லாம் பல்லாக அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தார்.
வாங்க வாங்க, உங்களை காணோமேன்னு இப்பதான் நம்ம ரகுராம் கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். வாங்க, அதோ அந்த இலைக்கு முன்னால் உட்காருங்க. இந்தாப்பா, இங்கே வா, வந்து பரிமாறு என்றவாறு பத்மநாபன் திருப்பதியின் கையை பற்றி பக்கத்து மேசைக்கு அழைத்து போய் அவரை உட்கார வைத்தார். திருப்பதி போன்ற பணக்கார பெரிய மனிதரிடம் ஒரு தோட்டக்காரனாகவோ எடுபிடி வேலைக்காரனாகவோ இருப்பதற்கு மட்டுமே வாய்ப்புகள் நிலவிய ஏழை பையனாக இருந்த தாம் இப்போது அவரது கையை பற்றி தாம் அளிக்கும் விருந்தில் ஓர் இலையை நோக்கி அழைத்துச் செல்லும் விந்தையை எண்ணி அவரால் வியக்காதிருக்க முடியவில்லை. ஆயினும் வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் தமக்கு ஏற்பட்ட மாதிரி எல்லோருக்குமே ஏற்பட்டு விடுமா என்கிற கேள்வியும் அவருள் தோன்றியது. அதே கணத்தில் வாய்ப்பு கிடைக்கும்போது தவறவிடாமல் கெட்டியாக பிடித்து கொள்பவர்களுக்கே நல்ல வாழ்க்கை அமைகிறது என்றும் அவர் தம்முள் கூறிக்கொண்டார். கிடைக்கிற வாய்ப்பை நழுவ விடாமல் முயற்சிகளை செய்த பிறகும் ஒருவன் தோற்று போனால்தான் அதை துரதிர்ஷ்டம் என்று சொல்லலாம் என்றும் அவர் எண்ணமிட்டார். நீங்க சாப்பிட்டாச்சா என்று திருப்பதி கேட்டபோது, இல்லை மிஸ்டர் திருப்பதி, இன்னும் சிலர் வரணும், அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்று அவர் பதில் சொன்னார். அட வாருமையா, வந்து உட்காரும். எல்லாரும் தெரிஞ்சவங்க தானே, ஒன்னும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. வாங்க வந்து உட்காருங்க. திருப்பதி சார், இது கல்யாண விருந்து. வேறு ஏதாச்சும் விருந்தா இருந்தா நானும் உங்களோட வந்து உட்காருவேன். அது நல்லா இருக்காது. மாப்பிள்ளை பையனை பார்த்தீங்களா? பார்த்தேன், ஜம்முன்னு இருக்காரு. உங்க மகளுக்கேத்த மேட்ச். நல்லா பார்த்து தான் பிடிச்சிருக்கீங்க. உடனே அமெரிக்காவுக்கு கிளம்பிடுறாப்பலையா, இல்ல கொஞ்ச நாள் இருப்பாங்களா ரெண்டு பேரும்? பத்மநாபனுக்கு கண்கள் கலங்கி உடனே பார்வை மங்கியது. பொங்க பார்த்த கண்ணீரை உள்வாங்கிக் கொண்டு, ரெண்டு வாரம் இருப்பாங்க, அதுல பத்து நாள் ஹனிமூனுக்கு காஷ்மீர் போறாங்க என்று பதில் சொல்லிவிட்டு புன்னகை செய்ய முயன்றார். கஷ்டம்தான், பெத்த மகளை பிரியறதை போல ஒரு கஷ்டம் ஒரு தகப்பனுக்கு வேற கிடையாது. மிஸ்டர் பத்மநாபன், என் மகளை கல்யாணம் கட்டி அனுப்பிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் நான் கண்ணை மூடி தூங்கலையே. அதுக்கு அப்புறம்தான் சரியாச்சு. திருப்பதி சாப்பிடத் தொடங்கினார். நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, இதோ வந்துடுறேன் என்ற அவர் வாசல் பக்கம் காரில் யாரோ வந்திறங்கிய சலசலப்பால் கவரப்பெற்று அங்கு விரைந்தார். ஐஜி ஆஃப் போலீஸ் தேவநாதன் வந்து கொண்டிருந்தார். அவரை வரவேற்ற நேரத்தில் பத்மநாபனின் பார்வை வாசலுக்கு அப்பால் கடந்து சென்று அங்கே காத்து கிடந்த ஒரு கும்பலில் பதிந்தது.
அலுமினியப் பாத்திரங்கள், சட்டிகள், காலி டப்பாக்கள் ஆகியவற்றுடன் எச்சில் இலைகளுக்கு காத்து கிடந்த அந்த பரம ஏழை கும்பலை பார்த்ததும் அவருள் எதுவோ பொங்கியது. ஒரே கூச்சலும் சிரிப்புமாக எச்சில் சோற்றுக்கு காத்திருக்கும் அந்த ஏழைகளை கண்ணிமைக்காமல் சில கணங்கள் பார்த்தபடி நின்றார். பார்த்து கொண்டிருந்த போதிலேயே எத்தனை பேர் இருந்தார்கள் என்று கண்டுபிடிக்க தலைகளை எண்ணினார். மொத்தம் இருபது பேர் பெரியவர்கள், பத்து சிறுவர்கள். தம்மையும் அறியாமல் அவர் தன் வலக்கையை பார்த்து கொண்டார். இன்னும் அந்த தழும்பு அப்படியே இருந்தது. அம்மா ஞாபகம் வந்தது. திடீரென்று தோன்றிய முடிவுடன் அவர் அந்த கும்பலை அணுகினார். தங்களை விரட்டவே பெரியவர் வருகிறார் என்றெண்ணிய அவர்கள் சட்டென்று பேச்சையும் சிரிப்பையும் நிறுத்தினார்கள். அவர்களில் பெரியவர்கள் எழுந்து நின்றார்கள். குப்பை தொட்டிக்கு அருகே சென்றவர், நீங்க அத்தனை பேரும் பின்பக்கமாய் போய் அங்க இருக்கிற கொட்டாயில காத்திருங்க. நான் உங்க எல்லாத்துக்கும் இலை போட்டு சோறு போடச் சொல்றேன். யார்ரா அங்கே? இங்கே வா, வந்து இவங்க எல்லாரையும் சமையற்கட்டுக்கு பின்னாடி இருக்கிற கொட்டாயில உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகட்டும். ஐயா நல்லா இருப்பீங்க சாமி என்று ஒரு பெரியவர் வாய்விட்டு வாழ்த்த அந்த முழு கும்பலும் நன்றியுடன் அவரை பார்த்த பிறகு துள்ளியபடி கொல்லை பக்கம் ஓடியது. பத்மநாபனின் எண்ணமும் பின்னோக்கி ஓடியது. அழுக்கும் கிழிசலுமாய் ஒரு சட்டையும் அரை காற்சட்டையும் அணிந்திருந்த அந்த சிறுவன் பசிமயக்கத்தில் இருந்தான். அந்த திருமண கூடத்தில் அவன் ஓர் எடுபிடி ஆளாக இங்குமங்கும் ஓடிக்கொண்டிருந்தான். எல்லாருக்கும் தண்ணீர் கொடுப்பதும் கூப்பிட்ட குரலுக்கு ஏனென்று கேட்பதும் அவன் பணிகள். அவன் அம்மா மற்றவர்களுடன் சேர்ந்து சமையற்கட்டில் வேலை செய்து கொண்டிருந்தாள். முதற்பந்தி முடிந்ததுமே இரண்டாம் பந்தி அடித்து புடைத்து கொண்டு வந்து உட்கார்ந்து விட்டது. எதிர்பாராத எண்ணிக்கையில் விருந்தினர்கள் வர சமைத்து வைத்திருந்தவை போதாதென்று தலைமை சமையற்காரர் கணக்கு போட்டு சாம்பாரையும் ரசத்தையும் விழாவலானார். கூட்டு இன்ன பிற பதார்த்தங்களும் கொஞ்சம் கொஞ்சமாய் பரிமாறப்படலாயின. சமையற்காரர்களுக்கு கடைசி பந்தியில் சுட சுட சாப்பாடு கிடைக்காது என்கிற நிலை உருவாக தலைக்கு ஐம்பது ரூபாய் வீதம் அதற்கு பதிலாய் கொடுத்து விடுவது என்று பெண்ணின் தகப்பன் தீர்மானித்தார். இது குறித்து நடந்த அந்தரங்க பேச்சுவார்த்தைகளை அருகே நின்று செவிமடுத்துக் கொண்டிருந்த அவன் சொல்லி மாளாத ஏமாற்றத்திற்கு ஆளானான். முதல் நாளிலிருந்தே கல்யாண சாப்பாடு குறித்த ஆசைகளை நெஞ்சு கொள்ளாத அளவுக்கு வளர்த்து நாக்கை சப்பு கொட்டிருந்த அவன் திடுக்கிட்டு போனான். அழுகையே வரும் போலாயிற்று. ஏற்கனவே பசி வயிற்றை குடைந்து சத்தங்களை எழுப்பிக் கொண்டிருந்த நிலையில் அந்த புதிய திருப்பம் அவனை அதிர்ச்சி கொள்ள வைத்தது.
முதற்பந்தி எச்சில் இலைகள் கொல்லைப்புறத்தில் அம்பாரமாய் குவிக்கப்பட்டிருந்தன. எத்தனை பேர் சாப்பாட்டை பொறுப்பில்லாமல் வீணடித்திருந்தார்கள். வழிந்து கொண்டிருந்த பாகற்காய் பிட்லை கூட்டு, சிதறிக்கிடந்த அப்பளத் துணுக்குகள், பாதி கடித்து குதறிய வடை துண்டுகள், இனிப்புகள் ஆகியவற்றையெல்லாம் பார்க்க பார்க்க அவனது நாவு ஒரு படகாகி உமிழ்நீரில் மிதக்கலாயிற்று. எடுபிடி ஆளான தனக்கும், ஏன் சமையற்கட்டில் உதவிகள் செய்து கொண்டிருந்த என் அம்மாவுக்கும் கூடத்தான் கல்யாண சாப்பாடு கிடைக்காது என்பது உறுதியாகிப் போன கசப்பில் அவன் பார்வை எச்சில் இலைகளின் குவியலிலிருந்து உருண்டு ஓர் ஓரமாய் கிடந்த உடைந்த பாதி லட்டின் மீது விழ ஒரு திடீர் உந்துதலில் அந்த லட்டின் இனிப்பு அவனது நெஞ்சில் பரவிற்று. நாவுப் படகு இன்னும் அதிக வெள்ளத்தில் தத்தளித்தது. சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அவன் மெதுவாய் இலைக்குவியற் பக்கமாக நழுவிப் போனான். இலைகளின் மீது விழுந்து புரண்டு கொண்டிருந்த நாய்களையும் பருக்கைகளை கொத்திக் கொண்டிருந்த காக்கைகளையும் சூ என்று விரட்ட முயன்றவாறு அவன் அந்த பாதிலட்டை ஒரு வழியாக எடுத்து கார்ச்சட்டை பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டு விட்டான். சமையற்கட்டின் சன்னல் வழியே அம்மா தன் செய்கையை கவனித்தது தெரியாமல் அவன் மகிழ்ச்சியாக திரும்பிய போது அங்கிருந்து அவசர நடையில் அவனை நெருங்கிய அவன் அம்மா சுற்றிலும் பார்த்துவிட்டு அவன் கார்ச்சட்டை பையினின்று அந்த பாதிலட்டை எடுத்து சன்னல் வழியாக வெளியே வீசிவிட்டு கண்கள் சிவக்க அவனை பார்த்து ஆத்திரமாய் பல்லை கடித்த போது அவன் கதிகலங்கி போய்விட்டான். ஆசார அனுஷ்டானங்களில்தான் வாழ்வே அடங்கியிருப்பதாய் நினைக்கும் அம்மா தனது செயலை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டாள் என்பதோடு வீட்டுக்குப் போனதும் செமர்த்தியாக அடிவிழப்போகிறது என்கிற நினைப்பில் அவன் வாயில் இருந்த உமிழ்நீரெல்லாம் வற்றி போய் நா வறண்டு போயிற்று. அதற்கு பிறகு அவன் கூடியவரை அம்மாவின் கண்களில் தென்படாமல் இங்கும் அங்கும் ஓடியவாறு பொழுதை கழித்து அவர்கள் கொடுத்த ரூபாயுடன் அம்மாவுக்கு முன்னால் வீடு சென்றான். வாசற்கதவை திறந்து வைத்துவிட்டு அவன் சுவரோரத்தில் படுத்துக்கொண்டான். பசி காணாமற் போயிருந்தது. மூன்று மணி சுமாருக்கு அவன் அம்மா திரும்பி வந்தாள். வந்தவள் முதல் வேலையாக அவனை உலுக்கி எழுப்பி உட்கார வைத்தாள். பிறகு ஒன்றுமே சொல்லாமல் இரு கன்னங்களிலும் மாற்றி மாற்றி அறைந்தாள். அவன் அழுதபடி அறைகளை வாங்கி கொண்டான். ஏண்டா நாயே, எச்சக்கலை, நாய்க்கும் உனக்கும் என்னடா வித்தியாசம்? அப்படி என்னடா நாக்கு? நீ ஒரு பிராமண பையனாடா, பிராமண பையனான்னு கேட்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே அடித்தாள். பிறகு எழுந்து உள்ளே போனாள். போன போது, இரு வரேன், உனக்கு இந்த தண்டனை போராது, ஆயுசு பூரா ஞாபகம் இருக்கும்படியா பண்ணினாத்தான் நீ உருப்பிடுவ என்று முனகியது அவன் செவிகளில் விழ அவன் பயந்து போனான். அம்மா தனக்கு சூடு போடப் போகிறாள் என்பது அவள் சொல்லாமலே விளங்க அவன் நடுக்கத்துடன் அடுக்களையையே பார்த்தபடி இருந்தான். சிறிது பொழுதில் திரும்பிய அம்மாவின் கையில் ஓர் இரும்புக் கரண்டி தணலாய் கனன்று கொண்டிருந்தது. லட்டு எடுத்து பாக்கெட்டில் போட்டுண்ட கை இதுதானே என்று கேட்டு அம்மா அவன் வலக்கையில் நீளமாய் அழுத்தி ஒரு சூடு போட்டாள். அவன் ஐயோ அம்மா என்று கூவினான். ஆனால் சூடு இழுத்த பிறகு கரண்டியை வீசி போட்டுவிட்டு அவன் அம்மா முகத்தை மூடிக்கொண்டு அவனை காட்டிலும் மிகுதியாய் அழுது தீர்த்தாள். பள்ளிப்படிப்பு இல்லாமல் எடுபிடி வேலைக்காரனாகவே இருந்தது. அம்மாவின் சாவுக்குப் பிறகு ஓர் ஓட்டலில் உணவு பரிமாற வேலை கிடைத்தது. பிறகு சமையல் செய்ய கற்றுக்கொண்டு சமையற்காரன் ஆனது. பின்னர் தலைமை சமையற்காரன் ஆனது. சிக்கனமாய் காசு செலவழித்து நிறைய சேர்த்து சின்ன ஓட்டலை தானே நடத்தியது. அவனது நேரடி பராமரிப்பால் சின்ன ஓட்டல் பெரிய ஓட்டல் ஆனது. பிறகு அதுவே மிகப்பெரிய ஓட்டல் ஆனது. பெரிய மனிதர்களின் சகவாசம் ஏற்பட ஆங்கிலம் கற்றுக்கொண்டது. இன்ன பிற நிகழ்ச்சிகள் யாவும் வரிசையாய் அவருக்கு ஞாபகம் வந்தன. அவர் நல்ல நிலைக்கு வந்தபோது அவர் அம்மா இல்லை. சற்று பொறுத்து பின்கட்டுக்கு அவர் போன போது அந்த எச்சில் இலை கும்பல் சாப்பிட்டு முடித்திருந்தது. வாரோமுங்க, ரொம்ப நன்றிங்கய்யா, தேங்க்ஸுங்க, நீங்க நல்லா இருக்கணும் போன்ற பல குரல் சொற்கள் அவரை முற்றுகையிட்டன. அவர் தலையை ஆட்டிவிட்டு கூடத்துக்கு வந்தார். சில நிமிடங்கள் கழித்து அவர் வாசலுக்கு வந்தபோது அந்த ஏழை கும்பல் எச்சில் இலைகளிலிருந்தவற்றை எடுத்து தங்கள் பாத்திரங்களில் சேகரித்து கொண்டிருந்ததை பார்த்தார். அவரை பார்த்ததும் கூச்சத்துடன் அவர்கள் தலை குனிந்ததை கவனியாதவர் போல் அவர் தலையை கவிழ்த்து கொண்டு திரும்பினார். அவர் பார்வை வலக்கை தழும்பில் படிய அதில் அவர் தாயின் துயரமுகம் தெரிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.